சை சைவ ஆலயங்கள்ன்றது வந்து எங்க எங்களோட வாழ்வியல், அது எங்களுடைய நம்பிக்கை. அதுல வந்து குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்ன்றதுதான் எங்களுடைய வாழ்வியலாகவும் எங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. ஆனா இன்று பாத்தீங்கன்னா குன்று இருக்கும் இடம் எல்லாம் வந்து புத்தர் சிலையை கொண்டு நிறுவுகிற ஒரு நிலைதான் இன்று காணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் இப்ப இப்ப வந்து இந்த கடந்த காலத்துல வந்து இந்த ஆட்சி வந்த பிறகும் வந்து அது நிப்பாட்டப்படவில்லை. ஆனால் சொல்லியிருந்தார் வந்து நான் வரும்போது இப்படியான பிரச்சனைகள் வந்து வராது என்று சொல்லி வாக்கு தந்திருந்தார். ஆனா அவர் வந்ததுக்கு பிறகும் வந்து இப்படியான பௌத்தமயமாக்கல்கள் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து கூடுதலாக குறிவைத்து கொண்டு போற மாதிரி இருக்கின்றது. அடுத்த விடமா அம்பாறை மாவட்டத்துல வந்து அஹ் லாகுல பிரதேச தெற்குல வந்து பாத்தீங்கன்னா உகந்த மலை ஆலயம், அது வந்து பாரம்பரியம், எங்களை வந்து பாரம்பரியம், எங்களுக்கு வந்து முருகனும் வள்ளியும் திருமணம் செய்து கொண்ட இடம்தான் அந்த உகந்த மலை என்று சொல்ற ஆலயம். அந்த ஆலயத்துல வந்து திடீரென்று வந்து ஒரு புத்தர் சிலையை வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆரம்பத்துல வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு அடியில வந்து ஒரு முருகன் ஆலயத்தை அங்க நிறுவுறதுக்கு போன போது அங்கிருந்த கடற்படையினரும் வன இலாகா அவர்களும் திணைக்களமும் வந்து அதை தடுத்திருந்தது, இது வைக்க கூடாது என்று சொல்லி. ஆனா திடீரென்று வந்து இந்த கடற்படையினர் இருக்கும் போதே சிவில் வந்த இரண்டு பேர் வந்து இந்த புத்தர் சிலையை நிறுவிட்டு போயிருக்கிறாங்க.